மக்களே, நாங்கள் இன்றைக்கி எங்கே போயிருக்கோம்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது மாதம் மாதம் நடக்கிற இடம் இல்லை, ஒரு இடம் இல்லை, வாரத்துக்கு ஒரு நாள் நடக்கிற இடம். இங்கே மக்கள் கூட்ட கூட்டமாக வருவாங்க. இங்கே எல் கிடைக்காத பொருளே இல்லை, எல்லா பொருளும் கிடைக்கும். பத்தாததுக்கு பெட் அனிமல்ஸ் நிறைய கிடைக்கும். கோழி, ஆடு, வாத்து, கோழி குஞ்சுகள், கோழியில் பல வகை, டாகில் நிறையா வகை, குட்டி டாக் நிறையா கிடைக்கும். இந்த இடத்துக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இந்த இடம் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். இது எல்லோரும் முக்கால்வாசி எல்லாருமே போயிருப்பாங்க. தெரியாதவங்களும் சொ கண்டிப்பாக கண்டு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகான எல்லாம் இருக்குது பாருங்கள். கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாரி குட்டி குட்டி டாக்லாம் இங்கே நிறைய விற்கும். மக்கள் மெயினாக வந்து வாரம் வாரம் வந்து இங்கே நிறைய பெட் அனிமல்ஸ் வாங்கிட்டு போவாங்க.
என்ன ரேட் வருது டாகு?
நிறைய மளிகை ஜாமான், பூச்செடிகள் வந்து பறவைகள், பூ லவ் பேர்ட்ஸு, புறான்ட்டு நிறைய அவங்க புறாலே பல வகையான புறா விற்பாங்க.
இது இந்த இது வோடாஃபோன் டாகு பத்தாயிரம் ரூபாவா? இது இந்த பப்பி ஐயாயிரம் ரூபாவா?
இந்த பப்பி டாக் யாருக்கு பிடிச்சி பிடிச்சிருக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இங்கே இங்கே வந்து கருவாடு வந்து அவ்வளோ விற்கிறாங்க மக்களே. எல்லா வகையான கருவாடு விற்கிறாங்க. கருவாடுன்னா இங்கே எத்தனை கருவாடு கடதமாக இருக்குது. லவ் பேர்ட்ஸும் அவ்வளோ இருக்குது. எந்த ஊரில் நடக்குதுன்னு சொல்லுங்கள் கண்டிப்பாக.
எவ்வளோங்க அது? எவ்வளோ வருது?
எல்லாருக்கும் தெரிஞ்ச இடம், தெரிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி சொல்லணும். அப்போ தான் நான் வந்து எத்தனை பேர் என் வீடியோ பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும்.
ரொம்ப குட்டியா இருக்கு.
நன்றி மக்களே.
நாய்.